சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். வருகிற ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் THIRUVATHIRAI நட்சத்திரக்காரர்களுக்கு பண வருவாய் தரும் நாட்களாக ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பண வருவாய் லாபங்கள் ஏற்படும் நாட்களாக நான் கிரக சஞ்சாரத்தின் அடிப்படையில் சில நாட்களை குறித்து அதை உங்களுக்கு எடுத்துரைக்கலாம் என்று இருக்கிறேன். அதன் அடிப்படையில் THIRUVATHIRAI நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரெண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பத்து, பன்னிரெண்டு, பதினாலு, பதினாறு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபத்தொன்று, இருபத்தி மூன்று, இருபத்தைந்து, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு மற்றும் முப்பது தேதிகள் உங்களுக்கு சாதகமாக பண வருவாய் லாபங்கள் அதிகம் வரும் வண்ணம் கிரக சஞ்சாரம் அமைப்பில் உள்ளது. எனவே இந்த தேதிகளை பயன்படுத்தி நீங்களும் முயற்சித்து பண வருவாய் லாபங்களை பெருக்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.